ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சுக்கிர பகவானின் அருமையான பெயர்ச்சி. என்ன அருமை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பகைவன ரோகாதிபதி, லாபாதிபதி. உங்களுக்கு சாதாரணமாக சத்துருக்கள் ரொம்ப இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மனசே சத்துருவாக இருப்பார். என்னென்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் சில நேரங்களில் சில தாமதங்கள் ஆகலாம், அதுவே உங்களுக்கு டென்ஷன் ஆகும். அதுவே உடல் ஆரோக்கியம் கொஞ்சம். ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அப்போ தான் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சுக்கிர பகவானால். இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்ப ஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்து குருவோட பார்வையை வாங்கின்னு உங்களுக்கு ஒரு தனவரவை கொடுத்தார். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றினீங்க, குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சீங்க, ஒரு இதெல்லாம் நிறைய வேலைகள்லாம் செஞ்சுருக்கீங்க, சுப செலவுகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. இருந்தாலும் அற்புதமாக ஒரு முடிவெல்லாம் எடுத்தீங்க. உத்தியோகத்துலேயும் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள், தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல, நீங்கள் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறான்னா சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவானோட சேர்றார். அற்புதமான ஒரு தைரியம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். மறைவு ஸ்தானம் தான் ஆக்சுவலாக. மூன்றுங்கிறது பாதி மறைவுன்னு சொல்லக்கூடியது. மறைவுனாலே 6 8 12 தான். இந்த மூன்றுங்கிறது ஒரு இது. அதனால இந்த மறைவு ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் பண்ணலை. கரெக்டாக ஒரு முன்னேற்றத்துலலாம் ஒன்றும் பெருசாக கொடுக்கல. ஏழரைலேருந்து வெளியில் வந்திருக்கீங்களே தவிர ஒன்றும் பெருசாக பிரம்மாண்டமான ஒன்றும் கிடைக்கல. ஆனால் இப்போ இந்த சுக்கிர பகவானும் சேர்றதுனால ஒரு தைரியம் கிடைக்கும், சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அந்த குழப்பங்கள்லாம் குறையும். எல்லாமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் 5/12 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் மூலம் ஒரு முன்னேற்றம். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் திடீர்னு வரும். திடீர்னு யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க, இல்லை மாடி வீட்டுக்காரங்க, இல்லை நண்பர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு, உறவினர்கள் யாராவது வந்துட்டு திடீர்னு அங்கே போகலாமா இங்கே போகலாமாம்பாங்க. அப்போ டக்குன்னு அந்த புனித யாத்திரையை நீங்கள் எடுத்துப்பீங்க. அடுத்தபடியாக குலதெய்வ பிரார்த்தனைகள் அருமையாக நிறைவேறும். குழந்தைகள் மூலமாக சில சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூமி யோகம் உண்டாகும். அதுக்காகவே செலவு, ஒரு மனை வாங்கணும், வீடு வாங்கணும், பொன்பொருள், ஆடை ஆபரணம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குண்டான செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற பிரம்மாண்டமான ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தர் ஒரு மணி நேரத்தில் ஒரு வேலையை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு கொடுத்தா நீங்கள் அதை ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான தைரியம் கிடைக்கும். பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். சந்தோஷமாக ஒரு வேலையை செய்வீங்க. அந்த வேலைக்குண்டான ஒரு சந்தோஷத்துக்கு உண்டான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பொருள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அட்வான்ஸ் கேட்டு அப்ளிகேஷன் போட்டு 10 நாளைக்கு மேலே ஆச்சியா, இன்னும் எம்டி சைன் பண்ணவே இல்லை, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். டக்குன்னு செக்கோ இல்லவோ ட்ரான்ஸ்ஃபரோ உங்களுக்கு வந்துடும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம்? மகாலட்சுமி தாயாரை விடவே விடாதீங்க, பிடிச்சிக்கோங்க கிட்டக்க போயிட்டு. அதுக்காக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு தாயாரோட சன்னதிக்குள்ளே போயிடாதீங்க. சரியா? அங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை நினச்சி தியானம் பண்ணுங்க. துளசி மாலை கொடுங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடும். சந்தோஷம், தைரியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 30 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து, அதாவது உங்களது சகாயஸ்தானத்தில் இணைந்து அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளம் இடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.